بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாட தலைப்பாக கிதாபுல் ஜனாயிஸ், ஜனாசா தொழுகை சம்மந்தமாக பலதரப்பட்ட செய்திகள், சட்டங்கள் வந்திருக்கின்றன. அவைகளை பற்றி ஒவ்வொரு பகுதி பகுதியாக உங்களுக்கு சொல்வதற்கு நான் நினைக்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முதலிலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இடத்திலே பிரார்த்தித்தவனாக எமது அமல்கள் அனைத்தையும் சாலிஹானதாக, நாம் செய்யக்கூடிய அனைத்து அமல்களையும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்திற்காக, யாருடைய யாருக்கும் அதை செய்வதன்றி அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்கின்ற அமல்களை ஆக்கி அருள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக. எனக்கும் எங்களுக்கும் எங்களுடைய பெற்றோர்களுக்கும் எங்களுடைய மனைவி மக்கள் மனைவி மக்கள் மஷாயிஹ்மார்கள், உஸ்தாத்மார்கள், அனைத்து முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்தின் மீது ஸ்திரத்தையும் சுன்னாவின் மீது ஸ்திரத்தையும் மரணிக்கும் வரை அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு கிதாபுல் ஜனாயிஸ் என்ற அத்தியாயத்திலே முதல் பாடமாக மா ஹுக்மு தலபுல் மௌத், மரணத்தை இறைவனிடத்திலே வேண்டுவது, அதன் மார்க்க சட்டம் என்ன என்று கேட்கப்பட்டதற்கு நஹு நகூல், நாம் சொல்கிறோம், அன்னஹுல அஜூஸ், மரணத்தை கேட்பது ஜாயிஸாகாது. அதேபோல மரணத்தை ஆசை வைப்பதும் ஜாயிஸாகாது. ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், லயதமன்னையன்ன அஹதுக்குமுல் மௌத் லிதுர்ரின் நஸல பிஹி வஇன் கான லா புத்த முத்தமன்னியன் ஃபலகுல் அல்லாஹும்ம அஹீனி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லி வதவஃபனி இதா கானத்தில் வஃபாத்து கைரன் லி என்ற செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களில் ஒருவர் மரணத்தை தமக்கு நேர்ந்த ஒரு துன்பத்தின் காரணம் காரணத்தால் மரணத்தை விரும்ப வேண்டாம். லயதமன்னையன்ன அஹதுக்குமுல் மௌத் லிதுர்ரின் நஸல பிஹி, உங்களில் எவரும் தமக்கு நேர்ந்த ஒரு துன்பத்தின் காரணத்தால் மரணத்தை விரும்ப வேண்டாம். ஃபைன்கான லா புத்த முத்தமன்னியன், அவ்வாறு மரணத்தை விரும்பித்தான் ஆக வேண்டும் என்றிருந்தால், இறைவா, என் வாழ்வு எனக்கு சிறப்பாக இருக்குமேயானால் என்னை நீ வாழச் செய்வாயாக. மரணம் இறந்து இறந்து போவது எனக்கு சிறப்பாக இருக்குமேயானால் எனக்கு மரணத்தை தந்தருள்வாயாக என்று பிரார்த்திப்பது தடையில்லை என்ற செய்தி புகாரிலே முஸ்லிமிலே வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்வார்கள். முஸ்னத் அஹ்மதிலே வந்திருக்கிறது, அல்லாஹும்ம பிஇல்மிக்கல் கைப் வ குதுரத்திக அல் ஹல்க். யா அல்லாஹ், மறைவான உனது அறிவை கொண்டும் படைப்பினங்கள் மீது உனது வல்லமை சக்தியை கொண்டும் அஹீனி மா அலிம்த ஹயாத்த ஹைரல்லி, வாழ்வு எனக்கு சிறப்பாக இருக்குமேயானால் என்னை உயிர் வாழச் செய். இதா கானத்தில் வஃபாத்து ஹைரல்லி, மரணம் எனக்கு சிறப்பாக இருக்குமேயானால் மரணிக்க செய் என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த பிரார்த்தனை ஓதிக்கொள்வது நபி வழியாக இருக்கின்றது. அதே நேரத்திலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மரணத்தருவாயில் இருக்கின்ற சக்கராத்தில் ஹால் இருக்கின்ற ஒருத்தருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை ஞாபகப்படுத்துவது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு ஞாபகப்படுத்துகின்ற போது அவர் அதை கூறினால் அத்தோடு நாங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மரணத்தருவாயில் இருப்பவரை நாங்கள் இடைஞ்சல் செய்யக்கூடாது. அரு திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுத்து அவருக்கு வெறுப்பை ஏற்படுத்தி விடக்கூடாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அத்தோடு மேலும் மரணத்தருவாயில் இருக்கின்ற ஒருத்தருக்கு யாசீன் சூரா ஓதுவது வழமையாக இருக்கின்ற நடைமுறை நாங்கள் பார்க்கின்றோம். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், இக்ரவலா மௌத்தாக்கும் யாசீன், உங்களிலே மரணத்தருவாயில் இருப்பவர் மீது நீங்கள் யாசீனை ஓதுங்கள் என்று நபிகளார் சொல்லியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹானதா அல்லது லைஃபானதா என்கிறதுல இரண்டு வகையான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆனால் ஃபல் ஹதீஸ் அல் ஹதீஸ் அல் மஅரூஃப் ஃபீஹி அன்னஹு லைஃப், இந்த ஹதீஸ் மஅலூவா, இந்த ஹதீஸ் பலீனமான ஹதீஸ் என்கிறது அறியப்பட்டதனுடையமாயிருக்கும். காரணம், இந்த அறிவிப்பாளர் தொடரிலே அபு உஸ்மான் என்ற ஒருவர் வந்திருக்கிறார், அவர் யார் என்பது தெரியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபலா யுஸ்தஹப்பு கிராஅத்துஹா அல் மௌத், அதன்படிக்கு மரணத்தருவாயில் இருப்பவர் மீது மரணத்தருவாயிலே இருப்பவரின் மீது அல்லது மரணித்ததுக்கு பிறகு அவருக்கு சூரத் யாசீனை ஓதுவது விரும்பத்தக்கதல்ல. ஆனால் அதே நேரத்திலே இந்த ஹதீஸை சஹீஹானதாக எடுத்துக்கொண்டவர்கள் அதை ஓதுவதை முஸ்தஹப் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆனால் ஹதீஸ் அல் அஸ்லு அல் ஹதீஸ் லைஃப், இந்த ஹதீஸ் வந்து பலவீனமானது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் கிராத்துல் அம்வாத் லைஸ லஹா அஸ்லுன் யுஅ்தமது அலைஹி, மரணித்தவர்கள் மீது குர்ஆன் ஓதுவதற்கு எந்த விதமான அடிப்படையான ஆதாரங்களும் இல்லை, அது மார்க்கமாக்கப்படவும் இல்லை.
குர்ஆன் ஓதுவது பைனல் அஹ்யா, உயிருள்ளவர்களுக்கு மத்தியிலே, லியஸ்தஃபீது, அவர்கள் பயனடைவதற்காக, அவர்கள் அல்லாஹ்வுடைய கலாமை சிந்திப்பதற்காக, விளங்கிக் கொள்வதற்காக ஓதுவது மார்க்கத்தில் எந்த விதமான தடையும் இல்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அம்மல் கிராத்துல் மையத் இந்த கபரிஹி அவ் பாத வஃபாத்திஹி, மரணித்தவர் மீது கபரிடத்திலேயோ அல்லது அவருடைய மரணத்துக்கு பிறகோ, அடக்குவதற்கு முன்னால் மரணத்துக்கு பிறகோ அல்ல எந்த ஒரு இடத்திலேயாவது ஓதுவது, மையத்துக்காக ஓதுவது மார்க்கமாக்கப்படவில்லை என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு அஅலம் பிஸ்ஸவாப்.